பிரம்ம முகூர்த்த நேரத்தின் சிறப்புகள் என்னென்ன? இந்த குறிப்பிட்ட நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய சொல்வது ஏன்? குளிக்காமல் பூஜைகள் செய்யலாமா? விளக்கு ஏற்றலாமா? வயதானவர்கள் என்ன செய்யலாம்? இவைகள் குறித்து இந்த வீடியோவில் நாம் விரிவாக பார்க்க போகிறோம். எப்போதுமே பெண்கள் விடிய காலையிலேயே எழுந்துவிட வேண்டும். பிரம்ம முகூர்த்தத்தில் கண் விழித்து யார் முகத்தையும் பார்க்காமல் வாய் கொப்பளித்து விட்டு சிறிது குளிர்ந்த நீர் குடித்துவிட்டால் லட்சுமி கடாட்சம் எப்போதும் வீட்டில் கிடைக்கும் என்பார்கள். இதற்கு காரணம் இந்த நேரத்தில்தான் தேவர்களும் பித்ருக்களும் வீடு தேடி வருவார்கள் என்ற நம்பிக்கையாகும். அது மட்டுமல்ல, பிரம்ம முகூர்த்தத்தில்தான் லட்சுமி தேவி வீதி வலம் வருவதாக நம்பப்படுகிறது. எந்த வீட்டில் விளக்கேற்றி வைத்திருக்கிறார்களோ அந்த வீட்டில் லட்சுமி நுழைவாள். இதன் மூலம் மகாலட்சுமியின் அருளும் ஆசியும் கிடைக்கும். இதற்கு ஒரு அறிவியல் காரணமும் உண்டு. பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லப்படும் இந்த விடிகாலை நேரத்தில் காற்று மண்டலம் மிகவும் தூய்மையாக இருக்கும். இந்த தூய்மையான காற்றை சுவாசிப்பது உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். தூங்கி எழுந்து வாசற்கதவை திறக்கும்போது மகாலட்சுமியே வருக வருக என்று மூன்று முறை சொல்லி கதவை திறக்கலாம். காலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணிக்குள் வீட்டு வாசலில் சாணம் தெளித்து அரிசி மாவினால் கோலம் போட வேண்டும். ஒரு சிட்டிகை மஞ்சளை நீரில் கலந்து குளிப்பதால் விஷ்ணு பகவான் பிரகஸ்பதியின் அருள் விலகாமல் இருக்கும். bramma muhurtham என்பது பிரம்மா எனப்படும் நான்முகனை குறிக்கின்றது. படைக்கும் தொழில் புரியும் நான்முகன் தன்னுடைய நாவில் சரஸ்வதி அமர செய்து இருபத்தி நான்கு கலைகளையும் படைத்தார். பிரம்ம முகூர்த்தத்தில் திதி, வார, நட்சத்திர யோக தோஷங்கள் கிடையாது. அந்த நேரம் எப்போதுமே சுப வேலைதான். இந்நேரத்தில் எழுந்து குளித்து இறை வழிபாட்டை செய்து நமது வேலையை செய்ய துவங்கினால் அன்று முழுவதும் வெற்றிதான். எனவேதான் பிரம்ம முகூர்த்தத்தில் திருமணம் மற்றும் வீட்டு கிரக பிரவேசம் செய்வது சிறப்பாக கருதப்படுகிறது. ஆனால் காலையில் பலரால் குளிக்க முடியாத சூழல் ஏற்படலாம். உடல்நிலை கோளாறு, தண்ணீர் பிரச்சனை உள்ளிட்ட பல சூழல்கள் ஏற்படலாம். ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலை பிரதேசங்களிலும் இந்த பிரச்சனை ஏற்படலாம். இது போன்ற நேரங்களிலும் குளித்து விட்டுதான் விளக்கேற்ற வேண்டுமா, குளிக்காமல் விளக்கேற்றி பூஜை செய்தால் பலன் கிடைக்குமா என்ற சந்தேகம் பலருக்கும் எழலாம். உடல்நிலை காரணமாக குளிக்க முடியாதவர்கள் பல் துலக்கி கை கால் முகத்தை சுத்தமாக கழுவிவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றலாம். பிறகு நெற்றியில் திருநீறு பூசிக்கொண்டு வழக்கமான வேலைகளில் ஈடுபடலாம். இதில் வயதானவர்களாக இருந்தால் முடிந்தவரை கண்டஸ்தானம் எனப்படும் கழுத்தோடு குளித்த பிறகு பூஜிப்பது நல்லது. ஒருவேளை அதுவும் முடியாத நிலையில் கை கால்களை தூய்மை செய்த பிறகு ஆடை மாற்றி ஆண்கள் திருநீரும் பெண்கள் மஞ்சள் நீரை தலையில் தெளித்து கொண்டும் பூஜை செய்யலாம். ஆனால் இது தீட்டு காலங்களுக்கு பொருந்தாது.
அதேபோல மந்திரங்கள் உச்சரிப்பது, பூஜை செய்ய வேண்டும் என்றாலோ அல்லது பரிகாரத்திற்கு விளக்கேற்றி பூஜை செய்ய வேண்டும் என்றாலோ bramma muhurtha neram என்றில்லாமல் எந்த நேரத்திலும் கட்டாயம் குளித்து விட்டுதான் விளக்கேற்ற வேண்டும். அதேபோல குறிப்பிட்ட நாள் விரதம் இருக்க நேரிட்டாலும் உடலுக்கு மட்டும் குளித்து விட்டுத்தான் வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். விரதம் ஆரம்பிக்கும் நாள், விரதம் நிறைவு செய்யும் நாட்களில் மட்டும் தலைக்கு குளிக்கலாம். bramma muhurtha neram இல்லாமல் வழக்கமான நாட்களில் குளிக்காமல் விளக்கேற்றலாமா என்ற சந்தேகம் எழலாம். திருமணம் ஆகாத கன்னியர், வயது முதிர்ந்த பெண்கள் குளிக்காமல் விளக்கு ஏற்றலாம். ஆனால் தாம்பத்திய வாழ்வில் உள்ளவர்கள் குளித்த பிறகு விளக்கேற்ற வேண்டும். குளிக்காமல் சாமி கும்பிடலாம். அதேபோல காலையில் எழுந்தவுடன் கை கால் கழுவி நெற்றியில் திருநீறு பூசலாம். ஆனால் காலையில் விளக்கேற்றி பூஜை செய்பவர்கள், கோயில் வழிபாடு செய்பவர்கள் அவசியம் குளிக்க வேண்டும். உங்கள் வாழ்வில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த, லட்சுமி கடாசத்துடன் நினைத்த காரியங்களை நிறைவேற்ற நீங்கள் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பயன்படுத்தலாம். நீங்கள் எதை அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை மீண்டும் மீண்டும் நினைப்பதற்கும் நல்ல நேரம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரமாகும். அதுபோல் நமது மனதில் இருக்கும் எண்ணங்களை வைப்பதற்கான நேரமும் தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். இன்றைக்கு வாழ்க்கையில் வெற்றி பெற்ற அனைவருமே அதிகாலையில் எழுந்தவர்கள்தான். பெரிய சாதனை படைத்த மிக பெரும் கோடீஸ்வரர்கள் அனைவருமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் எழுந்து செயல்பட ஆரம்பிக்கிறார்கள். ஆரம்பிப்பது சரியாக இருந்தால் முடிவும் சரியாக இருக்கும். ஆரம்பிக்கும் நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமாக இருந்தால் நம் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். ஆகையால் சூரியனுக்கு முன் எழுந்து சூரியனை விட உயர்ந்த வாழ்க்கையை நீங்கள் நிச்சயம் அடைய முடியும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.